வந்திருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கைகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். நூற்று முப்பத்தி நான்கு இடங்கள், அறுபத்தாறு, மூன்று, ரெண்டு அப்படின்னு ஒட்டுமொத்த எண்ணிக்கை. அதில் ஸ்பிளிட் பார்த்தோம்னா என்டிஏல எம்ஜிபி அது மாதிரி யார் யாருக்கு எவ்வளவு எண்ணிக்கைகள் அப்படிங்கிற அந்த முன்னிலையும் நம்ம பார்த்துடலாம். என்டிஏவோட முன்னிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஒட்டுமொத்த எண்ணிக்கைகளை நம்ம மீண்டும் பார்த்துட்டு இருக்கோம். நூற்று முப்பத்தி நாலு, அறுபத்தாறு, மூணு, ரெண்டுன்னு மேலே நமக்கு டாப்ல அந்த ஃபிகர்ஸ் வரக்கூடியது நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு எண்ணிக்கையில் பிஜேபி அறுபது, ஜேடியு ஐம்பத்தாறு, எல்ஜேபி ஒன்பது இடங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஸ்பிளிட்டையும் நம்ம பார்க்கலாம். அதே போல் ஆர்ஜேடி நாற்பத்தி மூணு, காங்கிரஸ் பன்னிரெண்டு, சிபிஐ எம்எல் ஏழு, சிபிஐ ஒன்று, சிபிஎம் ஒன்று. செந்தில், இங்கே எம்எலோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்க்குறீங்க? பீகாரில் அது ஒரு யூனிக்கான ஒரு இதாக இருக்குது. தொடர்ச்சி அவங்க கடந்த தேர்தலையும் நல்ல ஒரு எண்ணிக்கையை பெற்றாங்க, இந்த தேர்தலையும் கிட்டத்தட்ட இது வரைக்குமான எண்ணிக்கை அப்படிங்கிறது வரக்கூடியதை பார்க்குறோம்.
இல்லை, அங்கே இடதுசாரிகளை பொறுத்தவரை எம்எல் தான் அங்கே கொஞ்சம் எப்பவுமே லீட்ல இருக்கக்கூடியவங்க. ஏன்னா பெருவாரியாக பீகாரினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னும் நகர்ப்புறம் ஆகாத ஒரு மாநிலங்களில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளே பீகார்.
ரெண்டு கோடி பேர் வேலை தேடி வெளியில் வர வேண்டியது.
வெளியில மூணு கோடி பேர், கிட்டத்தட்ட மூணு கோடி பேர் வெளில வராங்க, ரெண்டு கோடி பேருக்கு மேல. பெருவாரியான கிராமங்கள் தான் இன்னமும் பெரிய வளர்ச்சிகளை காணாத கிராமங்கள், பாட்டாளி மக்கள், உழைக்கிற மக்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இடதுசாரிகள் அவர்களோடு நிறைய களத்தில் நிற்கிறாங்க, வேலை செய்றாங்க அப்படிங்கிறது ஒன்று. இந்த தேர்தல் ஆணையம், இந்த சிக்கல்கள், இது இந்த விமர்சனங்களை தாண்டி ஃபேர் அண்ட் இதாக ஒத்துக்கொள்ள வேண்டிய இன்னொரு செய்தி அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க பாஜகவிற்கு கட்டமைப்பு இருக்கிறது கீழே வரைக்கும்.
ஓகே
இங்க எப்படி திமுக அதிமுகவிற்கு கட்டமைப்பு இருக்கிறதோ அதே மாதிரி அங்க பாஜகவிற்கு கட்டமைப்பு இருக்கிறது.
ஓகே
அப்கோர்ஸ் ஆர்ஜேடிக்கும் அங்க வந்து கட்டமைப்பு இருக்கிறது. அவர் சொன்ன மாதிரி அது தேஜஸ்வி யாதவனுடைய ஒரு பெரும் இழப்பு இருக்கு. காங்கிரஸ் மிக வலிமையான கட்சியாக இருந்த ஒரு கட்சிக்கு அங்கே கட்டமைப்பு ரீதியாக கீழே வந்து இருக்குதா, வலிமையான நிர்வாகிகள், வலிமையான கட்டமைப்பு ஒவ்வொரு கிராமங்களிலும் இருக்குதா அப்படின்னா அது வந்து இல்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தி.
ஓகே
அப்ப அந்த கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு.
கட்டமைப்பு ஒன்று, அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க் அவங்களோட இருக்காங்கிற ஒரு கேள்வியும் நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன், ஹசீனா அவர்கிட்ட கேட்கிறேன்.
எஸ் எஸ் அது
காங்கிரஸினுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் பெருமளவுக்கு ஆதரவு பெற்ற ஒரு கட்சியாக இருக்கும். அது இன்னும் அப்படியே இருக்குதா? அதில் மாற்றங்கள் வருதா? சிறுபான்மை மக்களுடைய ஆதரவுலையும் அவங்க வந்து ஏதாவது ஒரு பக்கத்தில் இழப்பை சந்திக்கிறாங்களா? ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து கன்சாலிடேட் ஆச்சுன்னா இந்த எண்ணிக்கையை விட கூடுதலாக வரலாம். ஆனால் அது வரல அப்படிங்கிறது ஏர்லி ட்ரெண்ட்ஸில் வரல அப்படிங்கிறது பார்க்க.
ஆமா, இல்ல அது முழுமையான முடிவுகள் வந்த பிறகுதான் அதுல நம்ம இன்னும் கூட தீர்க்கமாக ஆய்வு செய்ய முடியும்.
ரைட், ஓகே.
இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டா, எங்க திரு என்னுடைய
ஸோ நம்ம இந்த ஒவ்வொரு கட்சி வாரியாக பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டு இடங்கள், இப்போ ஒரு இடமா இருக்குது சிபிஎம்முக்கு. ஒவ்வொன்றா நம்ம அடுத்தடுத்து பார்த்துடலாம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபதுல பாஜகவுக்கு எழுபத்தி நான்கு இடங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறுபது இடங்கள், இப்போதைய முன்னிலை பதினான்கு இடங்கள் குறைவு அப்படிங்கிற அந்த இடத்துல பார்க்குறோம். அதே போல் ஆர்ஜேடிக்கு எழுபத்தி ஐந்துலேருந்து நாற்பத்தி மூன்றாம் முன்னிலை இருக்கிறது.
முன்னிலை முன்னிலை
இன்னும் முழுமையாக வர வேண்டியிருக்கு, தொகுதியில் வர வேண்டியிருக்கு. ஆனால் முப்பத்தி ரெண்டு இப்போது அந்த எண்ணிக்கைன்னு சொல்ல முடியும். சிபிஎம்எல் பன்னிரெண்டு ஆறு. ஏன்னா நம்ம இந்த ஒப்பீடு கூட சரியா இருக்காது, நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். Because என்ன இருநூற்று நாற்பத்தி மூன்றையும் சேர்த்தாதான் அந்த எண்ணிக்கையினுடைய டிஃபரன்ஸ் வர முடியும்.
வந்தாலும் தெரியும், சேர்த்தாதான் தெரியும்.
அதை நம்ம பார்க்கலாம். எஸ் ஓகே,
அதுல என்னன்னா முக்கியமா இப்ப நீங்க இன்றைக்கு திரு பே சண்முகம் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர், இங்க எஸ்ஐஆரை கண்டித்து நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஒரு ஒரு வாதத்தை வச்சார். அந்த வாதத்திற்கு இன்னி வரைக்கும் ரொம்ப நேர்மையா ஆதாரங்களோடு பாஜக தரப்புல பதில் வந்தா தெரியல. அவர் என்ன சொன்னார், அது என்ன கரெக்டா தேர்தல் நேரத்தில் குண்டு வெடிக்குதுன்னு கேட்டார்.
ஓகே, ஓகே,
நீங்க அதுவும் ஃபர்ஸ்ட் பேஸ்ல வெடிக்காது, செகண்ட் பேஸ்ல வெடிக்கும். நீங்க இது எல்லாமே வந்து இது எல்லாமே விமர்சனத்துக்கு உட்படுத்த வேண்டிய கேள்விகள், இது எல்லாமே கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டிய கேள்விகள். நீங்க வழக்கமா இது வேற ஒரு ஸ்டேட்ல நினைச்சீங்க.
okay
அதுலயும் எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற ஒரு ஸ்டேட்ல மாநிலத்துல ஏதோ ஒரு சட்டம் ஒழுங்கு சார்ந்த ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா அது மாநில அரசுக்கு
okay okay. மிதிலாஞ்சல் பகுதியில் பதினைந்து இடங்கள்ல ஐக்கிய ஜனதா தளம் முன்னிலை இருக்கு. ரீஜன் வைஸ் பார்க்குறோம். அந்த அதுபடி பார்க்கும்போது மிதிலாஞ்சல் பகுதியில் பதினான்கு இடங்கள்ல ராஷ்டிரிய ஜனதா தளம் முன்னிலை, பதினைந்துல பிஜேபி, பதினான்குல ராஷ்டிரிய ஜனதா தளம். சீமாஞ்சல்ல ஏழு இடங்கள்ல பாஜக முன்னிலை. அதே போல இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய சீமாஞ்சல் பகுதி ஏழு இடங்கள், அங்கதான் எஸ்ஐஆரோட இம்பாக்டும் ஜாஸ்தி, சீமாஞ்சல் பகுதி தான், அதுவும் ஏழு இடங்கள்ல பாஜக முன்னிலை வைக்கக்கூடியதை பார்க்குறோம். அதே போல காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடிக்கு தலா நான்கு இடங்கள்ல முன்னிலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல ஏர்லி ட்ரெண்ட்ஸ், ரெண்டு சுற்றுகள் தான் முடிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த எண்ணிக்கையோட நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ, இந்த டிஃபரன்ஸையும் பார்த்தலாம், நம்ம அந்த எண்ணிக்கையை பார்த்தலாம். ஃபேஸ் டூ நடந்த, அதாவது ஃபேஸ் டூல நடந்த நூற்று பத்து இடங்கள், அதுல வந்து என்டிஏ எழுபத்தோரு இடங்கள்ல முன்னிலை வைக்குது. இந்தியா கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று இடங்கள் முன்னிலை, ஜேஎஸ்பி நாலு, மற்றவர்கள் ரெண்டு. இன்னும் சில தொகுதிகள் வர வேண்டி இருக்குது. அதுல நம்ம இப்போ வரைக்கும் வந்திருக்கக்கூடிய முன்னிலை பார்த்தோம்னா எட்டு இடங்கள் என்டிஏக்கு கூடுதலாகும், இந்தியா கூட்டணிக்கு ஏழு இடங்கள் குறைவாகும், ஜேஎஸ்பிக்கு நான்கு இடங்கள் கூடுதலாக வருது.
இது பேஸ் ஒன் கம்பேரிசன் ஏதாவது இருக்கா சார்?
நீங்க சொன்ன பேஜ் ஒன்று இது ஃபேஸ் ஒன் இருக்கு, ஃபேஸ் ஒன்னும் நான் கொடுக்குறேன்.
பேஸ் ஒன் இருந்து ஏன்னா பேஸ் ஒன் பார்த்தா நமக்கு இன்னும் கூட ஒரு
எஸ், ஃபேஸ் ஒன்னையும் நம்ம பார்த்துடலாம். அது அதுபடியும் ஃபேஸ் ஒன்னோட லீடு என்ன அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டோம்னா, எஸ்
பேஸ் டூல எட்டு இடங்கள் கூடுதலாக பெற்றிருக்கு இந்தியா கூட்டணி. பேஸ் ஒன்ல என்னங்கிறதையும் பார்க்கலாம்.
எஸ் ஃபேஸ் ஒன்லேயும் அவங்க கூடுதலாக தான் இருக்கிறாங்க, இருபத்தி ரெண்டு இடங்கள், தொண்ணூற்றி ஒன்பது இடங்கள் லீட் அப்படின்னா.
இருபத்தி ஓரு இடங்கள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க இப்போ படி. பேஸ் ஒன்ல எத்தனை தொகுதிகளுக்கு நடந்துச்சு, பேஸ் டூல எத்தனை தொகுதிகளுக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து அவங்க எவ்வளவு லீட் பண்றாங்க அப்படின்னு
ஆமாம், எஸ், இப்போ இன்னும் முழு தொகுதிகள் வரல. இதில் தொண்ணூற்றி ஒன்பது இடங்களுக்கானது வந்திருக்கு. நூற்றி இருபத்தொன்று ஃபேஸ் ஒன்ல, நூற்று இருபத்தி ரெண்டு ஃபேஸ் டூல. ஸோ இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒன்பதுல அறுபத்தி ஆறு இடங்கள் இந்த ஃபேஸ் ஒன் நடந்த தேர்தல்களில் அறுபத்தி ஐந்து இடங்கள்ல என்டிஏ முன்னிலை, இந்தியா கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு இடங்கள் முன்னிலை.
முன்னிலை.
அதில் வந்து இருபது பத்தொன்பதுன்னு அந்த எண்ணிக்கையை நம்ம பார்க்குறோம். எஸ்,
ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் ஒரு தேர்தலை ஒட்டி பல கேள்விகள் இங்கே வந்து வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீங்க வந்து தேர்தல் ஆணையம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சில விஷயங்களை சொல்றாங்க. வெறுப்பு பேச்சை பேசக்கூடாது, மதம் சார்ந்தோ இனம் சார்ந்தோ வெறுப்பு பேச்சை பேசக்கூடாது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய மிக பிரதான விதிகளில் ஒன்று.
okay okay right
ஆனால் யாரோ ஒரு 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 பேச்சாளர், கடைநிலை பேச்சாளர் பேசினார்னா கூட அது வேறையா புரிந்து கொள்ளலாம்.
okay
ஒவ்வொரு தேர்தலின் போதும் மரியாதைக்குரிய இந்த நாட்டினுடைய பிரதமர் அவ்வாறு பேசுகிறார்.
okay
மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய, மரியாதைக்குரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அந்த மாதிரியான வாதங்களை வைக்கிறார். ஒடிசா தேர்தலை பார்த்தோம், பீகார் தேர்தலை பார்த்தோம். நீங்க ஒரு ஒரு மிகப்பெரிய வதந்தியை பரப்புகின்ற ஒரு யூடியூபர் இங்க வந்து பீகாரிகள் தாக்கப்பட்டதாக வதந்தி பரப்புறார்.
ஓகே
அவர் அவர் சட்டத்தின்படி கைது செய்யப்படுகிறார். அவர் பிணையில் வெளியில் வந்தவுடன் நேரடியாக போய் பாஜக தலைவரை சந்திச்சு பாஜகவில் இணைகிறார். பாஜக அவரை இணைத்துக் கொள்கிறது. நான் என்ன சொல்றேன், ஒட்டுமொத்த இந்திய ஒருமைப்பாட்டையும் விரும்பக்கூடிய ஒரு கட்சி, நீங்க என்ன சொல்லணும், இரண்டு மாநிலங்களுக்கு இடையே பிளவு ஏற்படுத்தக்கூடிய விதத்துல வதந்தி பரப்புனீங்க. நீங்க அது வதந்திங்கிறது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு, நிரூபிக்கப்பட்டிருக்குது.
okay okay
நிரூபிக்கப்பட்ட வதந்தியை பரப்பிய ஒருத்தரை உங்க கட்சியில சேர்க்கிறீங்கன்னா நீங்க என்ன கன்வே பண்றீங்க?
okay
அப்போ இந்த மாதிரி மத அடிப்படையில், இன அடிப்படையில், மொழி அடிப்படையில் பிரித்தாண்டு தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு அவங்க இந்த இடத்தை நோக்கி நகர்றாங்க. இது ஜனநாயகத்திற்கு ஆபத்து.
முன்னிலை விவரங்களை ஒரு முறை நம்ம பார்த்தோம். தேர்தல் ஆணையத்தினுடைய எண்ணிக்கைகள்ல இருபது இடங்கள்ல பாஜக தற்போதைய நிலையில முன்னிலையில் இருக்கு. ஜேடியு பதினைந்து இடங்கள்ல முன்னிலை, ஆர்ஜேடி ஆறு, காங்கிரஸ் மூன்று, எல்ஜேபி மூன்று, சிபிஐ எம்எல் ஒரு இடம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய முன்னிலை நிலவரங்கள்ல பிஜேபியும் ஜேடியும் சேர்ந்து முப்பத்தி ஐந்து இடங்கள், ஆர்ஜேடிக்கு ஆறு, காங்கிரஸ் மூணு, ஒன்பது இடங்கள். அதே போல லோக் ஜனசக்தி பார்ட்டி ராம்விலாஸ் அதையும் நம்ம இதுல என்டிஏல சேர்த்தோம்னா மூன்று, அதுவும் கூடுதலாக வரக்கூடியதாக இருக்கும். அப்ப முப்பத்தி எட்டு தொகுதிகளில் முன்னிலை வைக்கக்கூடியதாகவும் இந்தியா கூட்டணி பத்து இடங்கள்ல சிபிஐ எம்எல்லும் சேர்த்து முன்னிலை என்பதாக தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த டேட்டா படி வரக்கூடியதை பார்க்குறோம். ஹசீனா, இப்போ இந்த இந்த முன்னிலை அப்படிங்கிறத நம்ம வந்து சாலிடா நமக்கான எவிடன்ஸாக எடுத்துக்கலாம்னா, அப்போ உங்களோட ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க்கை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா? அதை இன்னும் எடுக்க முடியல. பல மாநிலங்கள், இது வெறும் நம்ம பீகாரை வச்சு மட்டும் பேசல, காங்கிரசினுடைய ஸ்ட்ராங் ஓட் பேங்காக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் அல்லது மலைவாழ் மக்கள், நீங்கள் வந்து வெவ்வேறு மாநிலங்களையும் அந்த வாக்குகள் இல்லாமல் போயிட்டே இருக்குங்கிறத எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இந்த வாட்டி highest vote recording of sixty seven point thirteen, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு அப்புறமா ஹையஸ்ட் ஓட் ரெக்கார்டிங் இந்த செவன் இந்த டைம் வந்து sixty seven point thirteen.
S ம் Okay
இதில் பாட்டிங் பார்த்தீங்கன்னா உமன் ஓட்டர்ஸ் மட்டும் seventy one point seventy eight, male voters sixty two point ninety eight percent.
okay Okay
அதாவது உமன் ஓட்டர்ஸ் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் வந்து டாப் பண்ணுறாங்க போலிங்க்கு.
ம் ம் ம்
ஜென்ரலாக டவுனில் இருக்கக்கூடிய ரேஷியோ இந்த வாட்டி உமன் ஓட்டர்ஸ் வந்து பதினாலு பர்சன்ட் அதிகமாக இருக்கு.
ஓகே ஆ
எக்ஸ்ட்ரீம் ஓபிசி வந்து பிசி வந்து அங்கே தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் அப்படின்னா நார்மல் ஓபிசி வந்து அதை விட கம்மியாக இருக்காங்க.
ஆ
Muslim seventeen point seven percent and S T votes வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அவ்வளோதான்.
ஆ ஆமாம்
ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன ஓவராலாக ஸ்டடி பண்ண முடியுதுன்னு அப்படின்னா இந்த பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து இங்கே பேசுது.
okay okay
That is very very important.
okay
அல்டிமேட்டாக வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு ஒரு ஆளுங்கட்சிக்கு கூட்டணியாக அவர்கள் இருந்து ஒரு எலெக்ஷனை சந்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து ஒரு கூட்டணி அமைத்து இந்த எலெக்ஷனை சந்திச்சிருக்காங்க.
okay okay
இது கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
okay
Muslim seventeen point seven percent voters நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து சிறுபான்மையினர்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு பீகார்ல வந்து எதிராக தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில இருந்து வந்து தமிழ்நாட்டில் Biharis வந்து நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க.
okay
நாங்க போகும்போது ரொம்ப சரளமா அந்த ஆலுட்டிக்கு விற்கிற கடையில ஒரு பையன் வந்து தமிழ் பேசுறான்.
yes ம்
கேட்டா திருப்பூர் சைட்ல கிட்டத்தட்ட ஆறு வருஷமா வேலை பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு இருக்கான். ஸோ அப்ப இங்க வந்து இந்த திராவிட பாரம்பரியத்தோட ஊறி போயிட்டு போறவங்க அப்படின்லாம் அங்க போயிட்டு அந்த வேற்றுமையை வந்து மறந்துடுறாங்க.
ஓகே
அங்க பெருசா வந்து கம்யூனல் ரைட்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல வந்து கம்யூனல் ரைட்ஸ் கிடையாது.
ம் சரி
பட் மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா இந்த என்டிஏவோட அந்த கூட்டணி எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா வந்து அவங்க ஒரு ஸ்திரமா இருக்கிறது இல்லை.
இல்லை, இப்போ ஒரு நீங்கள் வந்து கேம்பெயினில் நீங்களும் ப்ராமிசஸ், போல் ப்ராமிசஸ் கொடுத்தீங்க.
ஒரு நிறைய கொடுத்துருக்கோம்.
அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வேலை வாய்ப்பை பற்றி பேசுனீங்க, ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள், அதே போல் ஆட்சிக்கு வந்த உடனே அரசு பணி.
ஆமா,
அப்போ அது மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரலையா? வந்திருந்தா வாக்குகளாக வந்திருக்கணும் இல்லையா? அவங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது ஒரு பெரிய இம்பாக்ட் தான், மறுக்கவே இல்லை.
இல்ல இல்ல நம்ம வாக்குகள் வரல அப்படிங்கிற வாக்குகள் வரல அப்படிங்கிறது இப்ப too early to say.
Okay
வாக்குகள் வந்துட்டு தான் இருக்கு, ஏன் வராம இருக்கு?
ம்
ஈக்குவலி ப்ரொபோர்ஷனேட்டா போயிட்டு தான் இருக்கும். ஸோ வாக்குகள் வராம இல்ல.
ஓகே ஓகே
அங்க மெயின் ஃபேக்டர்ஸ் அப்படின்ட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அன்எம்ப்ளாய்மெண்ட்டை தாண்டி மக்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியரை வந்து அங்க விரும்புறாங்க.
ஓகே
அதுதான் அங்க மெயின். அங்க அந்த கான்ஸ்டிடியூன்சிஸோட ஜென்ரலி வந்து வாட்ச் பண்ணணும் அப்படின்னா நம்ம அங்க
ம் இன்னொன்று நடந்திருக்குல்ல, அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நடந்திருக்குங்கிறத பாசிட்டிவாக அவங்க பார்க்குறாங்க. டபுள் இன்ஜின் சர்க்கார், நாங்கள் வந்து ரோட்ஸ்லேருந்து எல்லாத்தையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறத விசிபிளாக அது தெரியறது ஒரு காரணமாயிடுது. அப்போது இங்கே ஒரு டெவலப்மெண்ட் நடக்குதுன்னு
அப்படிலாம் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அவங்க பில்ட் பண்ணல சார். நீங்க பீகார் இல்ல நீங்க பீகார் வந்து இல்ல இல்ல
ஒப்பீட்டளவில் தான். நீங்கள் தமிழ்நாட்டோட நம்ம பீகாரை ஒப்பிட முடியாது. ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லது பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் இப்போ வந்து அதை சரி பண்ணியிருக்கிறோம்னு இவங்க சொல்கிறாங்க. பட்ஜெட்லேருந்து அலோகேஷன்லேருந்து அதெல்லாம் அவங்க ஆர்குமெண்ட்டாக வைக்கிறாங்க.
இல்ல சார், இப்போ பேசிக்கலா பாஜக வந்து ஒர்க் பண்ணிருக்கிறது ஒரே ஒரு கேஸ்ட் அரித்மேட்டிக்ல தான்.
Okay
OBC plus EBC இது ரெண்டு சேர்த்து பாப்புலேஷனை வந்து சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் ஆயிடுது.
okay right.
அப்புறம் என்டிஏவோட இந்த upper caste B J P plus Kurmis குர்மிஸ்ன்ட்டு ஒரு கம்யூனிட்டி இருக்கு, அவங்க கிட்ட வந்து அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க பேசிக்கலா.
Okay okay ம்
அப்புறம் இந்த ஜாப் ப்ராமிசஸ் ஃபீசிபிலிட்டியை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
ஓகே
ஸோ மெயினாக வந்து இதில் தான் வந்து அவங்க ஒர்க் பண் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்
அவங்க மைனாரிட்டிஸ் ஓட்ஸையோ இல்லை ட்ரைபல் ஓட்ஸையோ அவங்க வந்து அங்கே டார்கெட்டே பண்ணல.
ஓகே ஓகே
ஸோ பேசிக்கலாக O B C plus E B C is N D A அப்படிங்கிற அளவில் தான் வந்து அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்களே ஒழிய, இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி மைனாரிட்டிஸ் ஓட்ஸ் எப்படி அஃபெக்ட் ஆகுமா, ட்ரைபல் ஓட்ஸ் எப்படி அஃபெக்ட் ஆகுமானா அதெல்லாம் அவங்களுக்கு இம்மெட்டீரியல்.
ம் ஓகே ம் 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 ம்
இப்போ ஒரு நூறு நூறு ரூபாய் அப்படின்னா அவங்க வந்து ஒரு அறுபது ரூபாவெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிலாம் ஒர்க் பண்றது இல்லை.
ம் ஓகே
அங்கே போலிங் ஆக போறதே வந்து ஒரு அறுபது பர்சன்ட் அப்படின்னு தான் அப்படின்னா அவங்க முப்பத்தஞ்சு சதவீத வாக்கர்களை வந்து வாக்காளர்களை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவங்க ஓபிசி பிளஸ் இபிசி கான்செப்ட்ல தான் ஒர்க் பண்ணியிருக்காங்களே ஒழிய அவங்க மைனாரிட்டிஸோ எஸ்சியோ ட்ரை
ம் ஓகே ஓகே இல்லை, காஸ்ட் ஈக்குவேஷன் ஒர்க் ஆயிருக்கா இல்லை விமன் சப்போர்ட் ஒர்க் ஆயிருக்கா?
உமன் சப்போர்ட் தான் ஒர்க் ஆயிருக்கு.
எஸ், ஏன்னா நீங்கள் பர்சன்டேஜும் அதை சொல்லுது.
காசு தான் ஒர்க் ஆகும்.
Okay.
Money makes money, money makes everything. Vitamin M தான் வந்து கண்டிப்பா பாஜக நம்புது.